சூலம் சுமந்த சிவனின் தோள்கள் சிலுவை சுமக்கட்டும். இயேசுநாதரும் மாதம் இருமுறை ஏகாதசி விரதம் இருக்கட்டும். அரியும் சிவனும் ஒன்றே என்று அப்துல்லா கூறட்டும். எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறார் என்று ஆழ்வார்கள் பாடட்டும் என்ற சமத்துவ வரிகளை முன்னிறுத்தி எனது உரையை தொடங்குகின்றேன். குடும்ப உறவுகள் உண்மையானதா போலியானதா? ஐயா, உண்மைக்கும் போலிக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? பணம் என்ற ஒன்றிற்காக, பணம் என்ற ஒன்றிற்காக பிணமான பின்பு உறவுகளை தேடும் உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனிடம் பழகும் போது பணத்தின் அடிப்படையில் பழகுபவர்கள் உறவுகளை போலி என்கிறார்கள். ஒரு மனிதனிடம் பழகும் போது பாசத்தின் அடிப்படையில் பழகுபவர்கள் தான் உறவுகளை உண்மைன்னு சொல்றாங்க. தாய் மாமனை பத்தி சொன்னீங்க, யாரு தெரியுமா தாய் மாமன்? தங்கச்சிக்கு புள்ள பிறந்தா மொத சேனையா சீனி பாலை வச்சு பசிய போக்குறானே அவன் தாங்க தாய் மாமன். தாய் மாமன் சீனி பால் வச்சா பிறகுதான் ஒரு தாயே குழந்தைக்கு பால் கொடுக்க முடியுமா? அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு தன்னுடைய மடியில காது குத்தி சீருசனத்தெல்லாம் செஞ்சு வைக்கிறானே அவன் தாங்க தாய் மாமன். அதே புள்ள பெரிய புள்ள ஆயிட்டாலன்னா அந்த புள்ளைக்கு தாய் மாமன் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒதுங்குறதுக்கு ஒரு ஓலை குடிசை கட்டி தரானே அவ தாங்க அவன் தாங்க தாய் மாமன். அதே அந்த தங்கச்சிக்கு ஒரு புள்ள ஊனமாவோ குருடாகோ இப்போ ஊனமுற்றோடா பிறந்துட்டா அந்த புள்ளைய ஒரு சுதந்திர பெண்ணா நினைச்சு தன்னுடைய மகனுக்கு கட்டி கொடுத்து அந்த பிள்ளைக்கு எல்லாவாமோ இருக்கிறானே அவன் தாங்க தாய் மாமன். அதுலதான் ஒரு கவிஞர் அழகா பாடியிருக்காரு. வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமன், பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க. ஐயா, இந்த பாட்டு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு இப்போ இந்த பாட்டோட டியூனே மறந்து போச்சு நீ பாடினதுனால. யோசிச்சு யோசித்து பார்க்குறேன், எனக்கு அந்த ராகம் வரமாட்டேங்குது. ஆட்டுப்பால் குடிச்சா அரி வழிஞ்சு போகும் முன்னு, எருமை பால் குடிச்சா ஏப்பம் வந்து சேரும் முன்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமே, வெள்ளிச்சங்கு செஞ்சா விலைக்கு வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமே. இந்த வரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க. அடுத்த வரியை நல்லா சிந்திச்சு பார்க்கணும், ரொம்ப யோசிச்சிடக்கூடாது. ஈயரும்பு அண்டாம எட்டி இருக்க சொல்லு, மச்சான ஈர துணி பொத்தி படுக்க சொல்லு.
மாசமா இருக்காடா ஈரத்துணியை படுத்திட்டு படு அப்படின்னு அர்த்தம். மானூத்து மந்தையிலே மாங்குட்டி பெத்தமையிலே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவுங்குயிலே. அந்த சீர் தூக்கிட்டு வருவான் ஐயா. ஏதோ பெரிய ஒரு இருபது பவுன் முப்பது பவுன் சீர் தூக்கிட்டு வர்றது மட்டும் இல்லை, ஒரு கூலி வேலை செய்கிற தாய் மாமே அரைப்பவுனு நகை எடுத்துக்கிட்டு ஒரு கொலுசை வாங்கிக்கிட்டு ஒரு மாலை தேங்காய் பழத்தோட வருவான் பாரு. அந்த கம்பீரம் தமிழ்நாட்டு உறவுகளை தவிர வேற எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது.
ஐயா, நான் ஏன் தெரியுமா தாய் மாமனை பற்றி பேசுகிறேன்? எனக்கு மூணு அக்கா, மூணு அக்காக்கும் மூணு மூணு பசங்க, மொத்தம் ஒன்பது பிள்ளைகளுக்கு நான் தாங்க தாய் மாமன்.
நீ ஒரு நவீன கடைக்குட்டி சிங்கமாக இருப்ப போல இருக்கு. மூணு அக்கா உள்ளைகளுக்கும் சீரு செஞ்சே வீணா போயிருவீ ஐயா. நீ கொடுத்து வச்ச மராசையா, நீலாம் பொண்ணு பார்க்க அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அப்பயே உனக்கு ஆறு பேர் வரிசையில் நிற்கிறாங்க.
ஐயா, பொண்டாட்டினா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆடா நல்லா கேட்ட போ நீ. அது தெரியாமையா ஏன் இம்புட்டு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்? நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்யா. ஏன் ஏன்?
நான் சொல்றேன்யா, ஒரு ஆணின் வழிகாட்டி, பிறகு தன் குழந்தைக்கு பாலாட்டி தாலாட்டி சீராட்டி சோறுட்டி ஒட்டுமொத்த குடும்பத்தின் வழிகாட்டி அவதாங்க பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி இல்லைன்னா நீங்க இன்னைக்கு நடுத்தருவில் தான் நின்று இருக்கணும்.
சரி, உதாரணத்துக்கு வேற ஆளே கிடைக்கலையா உனக்கு? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது.
நிதர்சனமான உண்மை.
எல்லாத்தையும் நம்ம ஒன்றும் இல்லை, சும்மா பேசுவான். ஏ போடு போடு எங்கள் அப்பா வீட்டுக்கு போடு அப்படின்னு சொல்லிவிட்டு அமுச்சு விட்டுவிட்டு அப்புறம் தலையில் துண்டை போட்டு உக்காந்துருப்பேன். வீடு பார்த்தீங்கன்னா சாக்கடையை விட கேவலமாக இருக்கும். ஒரு நாலு நாள் அது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவுத்து போட்ட கையில அங்கனே கிடக்கும், தின்ன தட்டு அப்படியே கிடக்கும். அதை பார்த்தா அப்படியே உள்ளுக்க வர்றவன் நாய் கூட வந்துட்டு திருப்பி ஓடிடும். சி வீடாடா அது, இதில் படுத்தா நமக்கு தூக்கமே வராதுன்னு நம்ம வீம்புக்கு துரத்தி விட்டுருவான். போன பிறகு தான் தெரியும்.
என்னுடைய வாழ்க்கையில் படித்த ஒரு உண்மை சம்பவம் இது. ஒரு மகன் தன்னுடைய தாயை முதி மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறான். அது அந்த தாயினுடைய மாதவிடாய் நாட்கள். படுத்திருந்த இடமெல்லாம் ரத்தத்தில் வழிந்திருக்கிறது. அந்த மகன் அந்த தாயை கழிவறைக்கு அழைத்து சென்று நாப்கின் மாட்ட முயற்சிக்கிறான். அங்கு இருக்கின்ற சக பெண்கள் எல்லாம் கூறுகிறார்கள், வேண்டாம் தம்பி விடு, இதை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் என்று கூறும்போது அந்த மகன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த மகன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இது என்னுடைய தாய்க்கு நான் செய்ய வேண்டிய கடமை. இதை இன்றைக்கு நான் தீட்டு என்று பார்த்தால் இந்த தீட்டில் இருந்து தானே நான் பத்து மாதம் உருவாகி கருவாகி பிறந்திருக்கிறேன் என்று அந்த மகன் சொன்னானே. இதுதாங்க உன்னதமான உறவு நான் சொல்றேன்.